எங்கள் தினசரி அப்பம். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்துப்போவதுமில்லை. ஏசாயா இருபத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்திரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்கிறது, பயப்படாதே, அஞ்சாதே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்பட விடுவதே இல்லை. மனிதர்களுடைய கைகளில் நீங்கள் ஒருபோதும் ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. கடந்த காலத்தில் மற்றவர்கள் உங்களை அவமானப்படுத்தி உங்கள் மீது வீண் பழி சுமத்தி நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டு மடங்கு நன்மை அடைவீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் மேல் உள்ள வெட்கத்தின் வஸ்திரம் எடுக்கப்பட்டு மகிமையான வஸ்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட போகிறது. நீங்கள் வெட்கப்படுத்தப்பட்ட இடத்தில் மேன்மைப்படுத்தப்பட போகிறீர்கள். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். ஆமீன்.